சிம்ம ராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நீங்கள். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க தாங்க நீங்கள். உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்கிறவங்க எல்லோருமே சிம்ம ராசியா, இவங்களுக்கு என்னப்பா வந்துச்சு, சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்டம் காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நின்று இருப்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருந்தால் மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. இல்லைன்னா அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க ஏதாவது தேவை இருந்தால் உதவி வேணும்னா கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க, ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் கண்டன சனி மூலம் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அவமானமும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். ஆனால் சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து கடைசியில் நீங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருப்பீங்க. எல்லாத்தையும் இழந்து நின்றுக்க எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல சாமி, தயவு செஞ்சு என் உயிரை எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கும். ஆனால் தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிருன்னு நீங்கள் கதறிட்டு இருப்பீங்க. நான் இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறமும் என் வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் எனக்கு சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நிறைய சிம்ம ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்குது, வரும், அது கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மறுபடியும் போயிடும். அந்த பிரச்சனை போயிடும், மறுபடியும் பிரச்சனை வரும். இந்த நிலைமை தாங்க இப்போ இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புதுசு புதுசாக பிரச்சனை கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயம் எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் இந்த கண்டக சனி மூலம் நிறைய கஷ்டமும் துன்பமும் அனுபவிச்சிருப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் எதுவுமே நடந்திருக்காது. நிறைய ஏமாற்றமும் நிறைய தோல்விகளையும் தான் சிம்ம ராசிக்காரங்க அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. சரி, இந்த கண்டக சனிதான் முடிஞ்சிருச்சு, நீ இனியாவது நம் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த டைமில் அஷ்டம சனி வேற வந்துக்கிட்டு இருக்கு. இது எங்களை போட்டு என்ன பாடுபடுத்த போகுதோ சாமி, எங்கள் வாழ்க்கையில் எப்படி தான் நாங்கள் மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு நிறைய சிம்ம ராசிக்காரங்க சொல்லி இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இத்தனை நாட்களாக மைனஸாக இருந்தாங்க, இப்பொழுது அவர் ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாங்க. ஒரு 5 மாதம் ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி தாக்கம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் குறைத்து போகும். ஆனால் இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை விரைவில் சிம்ம ராசிக்காரங்க அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து சுக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் ஒருத்தர் வாழ்க்கையை கொடி கட்டி பறக்கிறான் அப்படின்னா எல்லோருமே பார்த்திருக்காங்க அப்படின்னா அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி நல்ல ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சி மூலம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வருட கிரகணங்கள் மாற்றங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் பயிற்சி பலன் வந்து இத்தனை நாளாக கிடைக்காம இருந்திருக்கும். இனி வரக்கூடிய ஒரு 5 மாதம் இந்த சுக்கிர பயிற்சியோட பலன், குரு பயிற்சியோட முழு பலன் கிடைக்கின்றது. அதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், பண வரவு அப்படிங்கிறது நல்ல ஒரு தாராளமாக வரப்போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்கு குடும்ப கஷ்டத்துக்காக பிடிக்காத ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாப் அப்படிங்கிறது உங்கள் சூழ் காரணமாக அந்த வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் ஒரு அரசாங்க வேலை, ஐடி வேலை, இல்லை ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் இப்பொழுது விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடிய போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருப்பதனால் இன்னும் பல வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் உங்களுக்கு தானாக உங்களை தேடி வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எல்லா இடங்களிலும் சங்கடங்கள் நீங்கி மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கை அப்படிங்கிறது சரியில்லை, வாழ்க்கையில் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை தொலை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து ரொம்பவும் மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு, உங்கள் மேலே இருக்கக்கூடிய நபர்களிடத்தில் ஆதரவு எல்லாம் கிடைக்க போகுது. இனி உங்கள் வாழ்க்கை மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் எல்லாம் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் எல்லாம் கிடைக்கும். உறவினர்கள் இடமிருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் எல்லாம் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழிலில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனை சிக்கலையும் இழப்பது இருந்திருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அது எல்லாம் உங்களுக்கு நல்லதாக மாறப்போகுது. பெண்கள் ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா 30, 35, 38 வயது வரைக்கும் நிறைய சிம்ம ராசி ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் இருந்திருப்பீங்க. நீங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை துணை எல்லாம் அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, தெரிஞ்சவங்க தப்பாக பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க இவங்க பேசுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆனால் அதையெல்லாம் விட்டுடுங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில், இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில், பொருளாதார சூழ்நிலையில் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாது. அது இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினமானது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தைகள் பாக்கியத்திற்கு ஏங்கும் சிம்ம ராசிக்கு நேயர்களே, உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, சமயம் 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு இனி வரக்கூடிய சில நாட்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க சொல்லி இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வருட கிரகணங்கள் மாற்றம் மூலம் உங்களுக்கு இந்த 2025 முடிவதற்குள்ள விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிறந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப் போகுதுங்க. அந்த பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த அதில் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் முறிந்து இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கஷ்ட காலத்தை எல்லாம் கடந்து இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். உங்கள் போன காதல் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய போன மாத காதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே கொடுமையாக இருந்திருக்கும். அது வந்து உங்களுக்கு சண்டை சச்சரவுகள், பெரியோர்களிடமிருந்து ரொம்ப ஆதரவு இல்லாமல் அதை வந்து தடை செஞ்சுருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கூட உங்கள் காதலும் கைகூடும். பெற்றோர்களால் உங்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாக ஏற்படும். காதல்கள் கூட பெற்றோர்களாக கைகூடும். உங்களுக்கு அனைத்துமே இனி வரக்கூடிய நாட்களில் அனைவருக்கும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு காலமாக மாறும். சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேறி வரக்கூடிய நாள். சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கைகூடும். உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் சிம்ம ராசிக்காரங்க பற்றி கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, 10 லட்சம் கடன் இருக்குது நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த எல்லாமே உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, இந்த தொல்லை எல்லாம் முடிந்து இந்த 2025 வரும் முடிஞ்சு 26 தொடங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ரூபாய் கடன் இல்லாமல் அனைத்தையும் கட்டி முடிக்குமாறு உங்களுக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் மாற்றி அமைக்கப் போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கை திறன் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. குறிப்பாக உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான உறவுகள் தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அவங்களிடத்திலிருந்து விலகி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது ஒரு அமோகமான நாளாக அமைய போகுதுங்க.